வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம வீட்டிலேயே சுலபமாக ரொம்ப சுவையாக செய்ய போறோம் அனைவருக்கும் பிடித்த வெண்டைக்காய் மசாலா. இதற்கு தேவையான பொருட்கள்: புதிய வெண்டைக்காய், வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது மற்றும் வாசனை மசாலா தூள்கள். முதலில் வெண்டைக்காயை நன்றாக கழுவிக்கொள்வோம். மிக முக்கியமான ஒரு ஸ்டெப், வெண்டைக்காயை துணியால் நன்றாக துடைத்து முழுமையாக உலர்த்திக் கொள்ளணும். அப்போதான் பிசுபிசுப்பு வராது. இப்போ வெண்டைக்காயை சுமார் ஒரு அங்குல துண்டுகளாக நறுக்கிக் கொள்ளலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி வெண்டைக்காயை மிதமான தீயில் வறுத்துக் கொள்ளலாம். பிசுபிசுப்பு போய் சற்று மொறுமொறுப்பாக வந்ததும் தனியாக எடுத்து வைக்கலாம். அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து வெங்காயத்தை பொன்னிறமாக வதக்கிக் கொள்ளலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து வாசனை வரும் வரை வதக்கி மஞ்சள், மிளகாய்த்தூள், கொத்தமல்லித்தூள், சீரகத்தூள், உப்பு சேர்த்து கலக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்து எண்ணெய் பிரியும் வரை நன்றாக வேகவிடணும். இதுதான் மசாலாவின் சுவை ரகசியம். வறுத்த வெண்டைக்காயை இப்போ மசாலாவில் சேர்த்து மெதுவாக கலக்கிக் கொள்ளலாம். இறுதியாக கரம் மசாலா, மாங்காய் தூள் சேர்த்து குறைந்த தீயில் 2 நிமிடம் கிளறினா சூப்பர் சுவை ரெடி. அருமையான பிண்டி மசாலா தயார். சப்பாத்தி, ரொட்டி அல்லது சாதத்துடன் பரிமாறினா ருசி இன்னும் அதிகம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு புதிய ரெசிபியுடன் சந்திப்போம்.